வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. Vedhakani Yoga Vidhyalaya YouTube channel வழியாக வேதாத்திரி மகரிஷி அவர்களின் ஞான களஞ்சிய பாடல்கள் தினம் ஒரு பாடலாக நாம் பா ஞானகளஞ்சிய பாடல், பாடல் எண் இருநூற்றி எண்பத்தி ஒன்பது, இறைநிலையின் தன்மாற்றம். உயிரினங்கள் அனைத்திலுமே மனித இனம் உயர்வு. உருவ அமைப்பும் அறிவின் சிறப்பும் சான்றாகும். உயிர்களிலே ஈரறிவு முதல் ஐந்து வரையில் ஒன்றை ஒன்று கொன்று தின்று வாழும் வழி இயல்பு. உயிர்களிலே ஐயறிவு விலங்கு இனம் இரண்டின் உடல் உறவால் முதல் மனிதன் உருவானான். அதனால் உயிரினங்கள் அனைத்திலும் உள்ள குணம் யாவும் உட்பதிவாய் மனிதனிடம் உள அதனை அறிவோம். பொதுவாக நம் உயிரினங்கள் உள்ள உலகத்தில் உள்ள உயிரினங்கள் அனைத்திலுமே நம் மனித இனம்தான் உயர்வு. அதற்கு சான்று நமது உருவ அமைப்பும் அறிவின் சிறப்புமே ஆகும். உயிர்களிலே ஈரறிவு முதல் ஐந்தறிவு வரை உள்ள உயிரினங்கள் ஒன்றை ஒன்று கொன்று தின்று வாழ்கிறது. ஐயறிவு விலங்கு இனம் இரண்டின் உடல் உறவால் முதல் மனிதன் உருவானான். அதனால் உயிரினங்கள் அனைத்திலும் உள்ள குணம் யாவுமே உட்பதிவாய் நம் மனிதனிடம் உள்ளது. அதனை நாம் அறிவோம். இவ்வாறு இறைநிலையானது மனிதனாக தன்மாற்றம் அடைந்து நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்று மகரிஷி அவர்கள் இந்த பாடலில் குறிப்பிடுகிறார். நன்றி. வாழ்க வளம் வளம் வளம்.